ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் 300 ரூபாய் மட்டுமே. குறைந்த விலை. அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்கள் பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்பில் சொன்னால் போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 8870107527.
Hello friends, welcome back Tamil Arivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக நாம் பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி நாளை நாள் என்ன தேதி என்ன கிழமைங்கிறத பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டிசம்பருடைய 30ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபக்கிரத ஆண்டு 9வது மாதமான மார்கழி மாதத்துடைய மிக முக்கியமான 14ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனிக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த சனிக்கிழமை 2023 ஆண்டுடைய கடைசி சனிக்கிழமை. அதே போல் நாளைய சனிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிகவும் ஆபத்தான ஒரு நாள் என்று கூட சொல்லலாம். நாளைய சனிக்கிழமை அப்படி என்ன ஆபத்தான நாள்னு கேட்குறீங்களா? நாளைய சனிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சங்கடகர சதுர்த்தியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய இந்த சங்கடகர சதுர்த்தி மிகவும் விசேஷமான ஒரு சங்கடகர சதுர்த்தி என்று சொல்லலாம். ஸோ நாளைய சங்கடகர சதுர்த்தி அப்படி என்ன விசேஷமான நாள்னு கேட்குறீங்களா? நாளை நாள் சங்கடகர சதுர்த்தி சனிக்கிழமை வருவது தான் ரொம்ப விசேஷம். அதனால தான் நாளை நாள் ஆபத்தான நாள்னு சொல்கிறேன். நாளைய இந்த சங்கடகர சதுர்த்தி நாளில் விநாயகர் வழிபாடு செய்யறதுனால சனிதோஷம் பிடிச்சவங்களுக்கு சனிதோஷமானது நீங்கும். அதனால் கண்டிப்பாக நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விநாயகர் வழிபாடு வந்து செய்ய மறந்துடாதீங்க. நாளைய இந்த முக்கியமான நாளில் நவக்கிரகங்களுடைய அமைப்பு இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. நவக்கிரகங்கள் இந்த மாதிரி அமையறதுனால நாளை ஒரு நாள் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் அதிரடியாக நடக்க போகுது. ஸோ நாளை ஒரு நாள் தனுசு ராசியில் இருக்கிறவங்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்குமோ அந்த பலன்களை இப்போ இந்த வீடியோவில் தினசரி ராசி பலனாக பார்க்க போகிறோம். வழக்கம் போல் இந்த நேரத்தில் வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற பலனை தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நாளை ஒரு நாள் நடந்து பயனடைங்க. சரி வாங்க, உங்களுக்கான தினசரி ராசி பலன் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் தெளிவாக டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்த அத்தனை பேருக்கும் விலை உயர்ந்த பொருட்களில் கவனமாக இருக்கணும். நாளை நாள் என்ன பொருட்கள் நீங்கள் இது பண்ணாலும் அதில் சிறப்பு கவனம் இருக்கணும். விலை உயர்ந்த பொருட்கள் தான் அப்படிங்கிறது கிடையாது. உங்களுக்கு பர்சனலாக ஒரு சிலர் முக்கியமான பொருட்கள்லாம் கொடுத்துருப்பாங்க. அந்த பொருட்களை நாளை நாள் கையாளும் போது கூட ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா பொருட்கள் நாளை நாள் களவு போடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதை விட உங்ககிட்ட அந்த பொருட்கள் இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலை நாளை நாள் இருக்குது. அதனால நாளை நாள் பொருட்கள் கையாள்வது விஷயத்தில் கொஞ்சம் சிறப்பு கவனம் இருக்கணும். எந்த அளவுக்கு கவனமாக இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பிரச்சனை எதுவும் வராது. அதே போல் நாளை நாள் எதுலையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விவாதங்கள் வந்து பண்ணக்கூடாது. நிறைய விவாதங்கள் பண்ணும்போது அதனால் உங்களுக்கு பிரச்சனைகள் மட்டும்தான் ஏற்படும். அதனால் நாளை நாள் எந்த ஒரு விஷயங்களுக்கும் விவாதங்கள் பண்ண வேண்டாம். மீறி விவாதங்கள் பண்ணுறதுனால அதில் உங்களுக்கு நஷ்டம் பிரச்சனை மட்டும்தான் ஏற்படும். ஸோ விவாதங்கள்லாம் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பண்ணாமல் இருந்துக்குங்க. அதே போல் உங்களுக்கு என்ன பொறுப்புகள் வந்து இருக்கோ அந்த பொறுப்புகள் வந்து கண்டிப்பாக வந்து நாளை நாள் அதிகமாகவே எக்ஸ்ட்ராவாக இருக்கணும். அந்த பொறுப்புகள் அதிகமாக இருந்து தான் நாளை நாள் இருக்கணும். ஏன்னா பொறுப்புகள் உங்களுக்கு அதிகமாக இருக்கும்போது தான் விவாதங்கள் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். அதில் நாளை நாள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது அவசியம். அதே போல் உடன் இருப்பவர்கள் பற்றிய புதிய கண்ணோட்டங்கள் நிறைய உங்களுக்கு உண்டாகும். அந்த மாதிரி உண்டாகக்கூடிய கண்ணோட்டங்கள் கண்டிப்பாக நாளை நாள் உங்களுக்கு ஒரு வகையில் நல்லதை தான் ஏற்படுத்தும். அதனால் கண்ணோட்டங்கள் உண்டாகிறத தயவு செய்து வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அதே போல் கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய உங்களிடையே சிறு சிறு விவாதங்கள் ஏற்பட்டு நீங்கோ. ஸோ கணவன் மனைவியாக இருக்கிறவங்க தயவு செய்து எதுக்கும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஸோ நாளை ஒரு நாள் நீங்கள் அமைதியான போக்கை மட்டும் கடைபிடித்தாலே உங்களுக்குள்ளே ஏற்படக்கூடிய விவாதங்கள்ல இருந்து தப்பிக்கலாம். அமைதியான போக்கு நாளை நாள் இருந்ததுனாவே பெரிய அளவில் பிரச்சனை எதுவும் வராது. ஸோ அதனால் அமைதியான போக்கை நாளை நாள் கண்டிப்பாக வந்து உண்டாக்கிக்குங்க. அதே போல் வியாபாரத்தில் கூட தடைப்பட்ட சில தனவரவு நாளை நாள் உங்களுக்கு கிடைக்கும். அந்த தனவரவு கிடைக்கிறதுக்கு நாளை நாள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே இருக்கணும். அதே போல் எதிர்பாராத சில பயணங்கள் நாளை நாள் உண்டாகும். அந்த மாதிரி பயணங்கள் உண்டாகிறது ஒரு வகையில் நன்மையில தான் போய் முடியும். அதனால் பயணங்கள் உண்டாகிறத நாளை நாள் தயவு செய்து ஏற்றுக்குங்க. அதே போல் உத்தியோகத்தில் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பொறுப்புகள் நாளை நாள் அதிகரிக்கும். நாளை நாள் என்ன பொறுப்புகள் இருக்கோ அந்த பொறுப்புகள் அறிந்து நாளை நாள் செயல்படணும். மொத்தத்தில் நாளை நாள் ரொம்பவே அமைதியோடு கேர்ஃபுல்லோடு இருக்க வேண்டிய ஒரு எச்சரிக்கையான நாளுங்க. நாளைய இந்த எச்சரிக்கையான நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசை குறிப்பிடப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் உங்களுக்கானதை தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் நாளை நாள் இளநீலம், அதிர்ஷ்ட எண் நாளை நாள் 4, அதிர்ஷ்ட திசை நாளை நாள் வடக்கு. இளநீலம் ஆடை அணிந்து வடக்கு நோக்கி உங்கள் பயணம் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா எல்லாமே உங்களுக்கானது சக்ஸஸ் ஆகும். உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசை இதுதாங்க நாளை நாளுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ மொத்தத்தில் தனுசு ராசிக்காரங்களுக்கு நாளை ஆண்டுடைய இறுதி சனிக்கிழமை என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இப்போ பார்த்துட்டோம். இப்போ அடுத்ததாக மீத இருக்கக்கூடிய ராசிகளுக்கு தினசரி ராசி பலனை பார்க்க போகிறோம். ஸோ மீத இருக்கக்கூடிய ஏனைய 11 ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிறத வீடியோவை ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க. வாங்க மற்ற ராசிக்காரங்களுக்கான பலன் என்னங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மேஷராசி. எதிர்பாராத சில அலைச்சல்கள் உண்டாகும். தம்பதிகளுக்குள் நெருக்கம் மேம்படும். சமூக பணிகளில் மதிப்பு அதிகரிக்கும். தந்தையுடன் தேவையற்ற விவாதங்கள் குறைந்து கொள்ளும். சவாலான பணிகளை சாதாரணமாக செய்து முடிக்க முடியும். போட்டிகளில் பங்கு பெற்ற மனம் மகிழ முடியும். சகோதரர்கள் வழியில் மகிழ்ச்சி உண்டாகும். நாளை நாள் உங்கள் ராசிக்கு சுகம் நிறைந்த நாள் என்று சொல்லலாம். அடுத்ததாக ரிஷபராசி. நிலுவையில் இருந்து வந்த பணிகளை செய்து முடிக்க முடியும். அறிவியல் சார்ந்த துறைகளில் புதிய அனுபவம் கிடைக்கும். வெளி வட்டாரங்களில் செல்வாக்கு அதிகரிக்கும். துணைவர் வழியில் இருந்த கருத்து வேறுபாடு நீங்கும். புதிய நபர்களுடைய அறிமுகம் ஏற்படும். குடும்ப உறுப்பினர்கள் மூலம் கலகலப்பான சூழல் ஏற்படும். நாளை நாள் உதவிகள் நிறைந்த நாள் உங்களுக்கு. அடுத்ததாக மிதுன ராசி. எதிராக செயல்பட்டவர்கள் பற்றி புரிந்து கொள்ளணும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். வழக்கு சார்ந்த விஷயங்களில் எதிர்பார்ப்பு நிறைவேறும். பயணங்கள் மூலம் அறிமுகம் உண்டாகும்.
பேச்சுக்களில் அனுபவம் வெளிப்படும். புதிய பொருட்கள் வாங்குவதில் ஆர்வம் ஏற்படும். நாளை நாள் கொஞ்சம் பயணம் நிறைந்த நாளாக இருக்கும். பார்த்து கேர்ஃபுல்லாக இருந்துக்கிட்டிங்கன்னா பிரச்சனை எதுவும் வராது. அடுத்ததாக கடகராசி. சிறுதூர பயணங்கள் மூலம் மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். வர்த்தக பணிகளில் பொறுமையோடு செயல்படணும். தாய்மாமன் வழியில் சிறு சிறு கருத்து வேறுபாடு ஏற்பட்டாங்களோ உடன் இருப்பவர்களை அனுசரித்து நடந்து கொள்ளணும். எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைப்பதில் அலைச்சல் உண்டாகும். குழந்தைகளுடைய எண்ணங்களை புரிந்து செயல்படணும். நாளை நாள் ஆக்கப்பூர்வமான ஒரு நாளுங்க. அடுத்ததாக சிம்மராசி. எதிர்பாராத சில வாய்ப்புகள் மூலம் மாற்றம் உண்டாகும். ஆரோக்கிய செயல்களில் கவனமாக இருக்கணும். தம்பதிக்குள் சிறு சிறு விவாதம் ஏற்பட்டு நீங்கும். வியாபார பணிகளில் புதிய வாய்ப்பு கிடைக்கும். உறவினர்கள் வழியில் பொறுமையோடு செயல்படணும். உயர்கல்வி தொடர்பான சிந்தனை அதிகரிக்கும். ஆடம்பர செலவுகள் மூலம் சேமிப்பு குறையும். நாளை நாள் குழப்பம் இருக்கிற மாதிரிக்கு கவனமாக இருந்துக்குங்க. அடுத்ததாக கன்னிராசி. உடன் பிறந்தவங்களுடைய எண்ணங்களை புரிந்து செயல்படணும். பயண சார்ந்த சிந்தனைகளில் கரெக்டாக இருக்கணும். தொழிலில் திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டு கிடைக்கும். சிறுதூர பயணங்கள் சென்று வரலாம். மனதில் மாற்றம் உண்டாகும். பாகப்பிரிவினை தொடர்பான முயற்சி கைகூடும். நாளை நாள் உங்கள் ராசிக்கு ஒரு விதமான வெற்றி நிறைந்த நாள் என்று கூட சொல்லலாங்க. அடுத்ததா துலா ராசி. குடும்பத்தில் கலகலப்பான சூழ்நிலை உண்டாகும். பொருளாதாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். உலக வாழ்க்கை பற்றிய புதுவிதமான கண்ணோட்டம் பிறக்கும். தந்தை வழியில் ஆதரவு கிடைக்கும். உடல்ல இருந்து வந்த அசதி விலகும். அரசு சார்ந்த செயல்பாடுகளை ஆதாயம் அடைவீங்க. வியாபாரத்தில் முன்னேற்றமான சூழ்நிலை ஏற்படும். உங்கள் ராசிக்கு நாளை நாள் எந்த அளவுக்கு பாசிட்டிவோடு இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ஜெயம் உண்டாகிற மாதிரி தான் இருக்குது. அடுத்ததாக விருச்சிக ராசி. எதிர்பார்த்த சில வாய்ப்பு அலைச்சலுக்கு பின்பு நிறைவேறும். கலை சார்ந்த துறைகளில் லாபகரமான வாய்ப்பு அமையும். வங்கி பரிவர்த்தனைகளை விழிப்புணர்வோடு இருக்கணும். இறை சார்ந்த சிந்தனைகள் நாளை நாள் வேண்டும். குடும்பத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். திறமைகளை வெளிப்படுத்துவதற்கு புது வாய்ப்பு அமையும். நாளை நாள் உங்கள் ராசிக்கு புகழ் நிறைந்த ஒரு அதிர்ஷ்ட நாள் என்று கூட சொல்லலாங்க. அடுத்ததா மகர ராசி. நெருக்கமானவர்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடு குறையும். மூத்த சகோதரர்கள் வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். பணிகளில் சில மாற்றமான சூழல் அமையும். உயர் அதிகாரிகளோட ஒத்துழைப்பு கிடைக்கும். சமூக பணிகள் தொடர்புகள் நாளை நாள் மேம்படும். உத்தியோக பணிகளில் துரிதம் ஏற்படும். வெளியூர் பயணங்களில் எதிர்பார்ப்பு நிறைவேறும். உங்கள் ராசிக்கு நாளை நாள் நன்மை நிறைந்த நாள் என்று கூட சொல்லலாங்க. அடுத்ததாக கும்பராசி. புதிய முதலீடுகளில் முன்னேற்றம் உண்டாகும். நெருக்கமானவர்களுடைய ஏற்பட்ட கருத்து வேறுபாடு குறையும். பூர்வீக சொத்துக்கள் மூலம் ஆதாயம் ஏற்படும். மனதளவில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். வியாபார நிமித்தமாக சில நுட்பங்கள் அறியணும். அரசு பணிகள் இருந்து வந்த இழுபறியான சூழல் மறையும். நாளை நாள் உங்கள் ராசிக்கு ஓய்வு நிறைந்த அதிர்ஷ்டகரமான நாள் என்று தான் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக மீனராசி. வேளாண் துறைகளில் ஈடுபாடு அதிகரிக்கும். கல்வி பணிகளில் ஆர்வம் ஏற்படும். உற்பத்தி துறைகளில் லாபகரமான வாய்ப்பு கிடைக்கும். புதிய துறை சார்ந்த அறிமுகம் ஏற்படும். சிந்தனைகளில் தெளிவு உண்டாகும். துணைவர் வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். உத்தியோக பணிகளில் மறைமுக எதிர்ப்புகள் வந்து ஏற்பட்டு நீங்கும். நாளை நாள் கொஞ்சம் சலன நிறைந்த நாளாக இருக்கணும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது அவசியம். ஸோ நாளை ஆண்டுடைய சனிக்கிழமை ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இந்த மாதிரியான பலன்கள் தான் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். அந்தந்த ராசிக்காரங்க உங்கள் ராசிகளுக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க.
உங்கள் ராசிகளுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நாளை நாள் இந்த தாள்களுக்கேற்ப நடந்துக்குங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் அவங்கவுங்க ராசிகளுக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இந்த வீடியோ மூலிமா பார்த்து அவங்களும் அவங்களோட ராசிகளுக்கு ஏற்ப பலனடையட்டும். அதாவது இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதே எல்லாத்தையுமே நம்ம சேனலை உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.